அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தந்தி டிவியின் கருத்து கணிப்புகள் உண்மையா? திமுக முப்பத்தி இரண்டு, அதிமுக இரண்டு, பிஜேபி ஒன்று, இழுபறி ஐந்து. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கு பல நிறுவனங்கள் தங்களது கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருந்தது. ஆரம்பத்தில் வெளியிடப்பட்ட பல நிறுவனங்களின் கருத்து கணிப்புகளில் சந்தேகம் இருப்பதாக ஊடகவியலாளர்களும் பொதுநிலையினரும் சந்தேகம் எழுப்பியிருந்தார்கள். ஏனெனில் அனைவரது கருத்து கணிப்புகளுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாகவே இருந்து வந்தது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நிறைவு பெற்ற பின்பு வெளியிடப்பட்ட கருத்து கணிப்புகளும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாகவே இருந்து வந்தது. தற்பொழுது ஐந்து கட்ட தேர்தல் நிறைவு பெற்றுள்ளது. ஆறாவது கட்ட தேர்தல் இன்னும் இரண்டு நாட்களில் நடைபெற உள்ளது. தற்பொழுது வெளிவரக்கூடிய கருத்து கணிப்புகள் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவே உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி நானூறு இடங்களை கைப்பற்றும் என்று கூறி வந்த கருத்து கணிப்பு நிறுவனங்கள் தற்பொழுது யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது, தொங்கு பாராளுமன்றமே உருவாகும், ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தாலும் ஆட்சி அமைக்கலாம் என்ற நிலையிலேயே உள்ளதாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு இது மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவேதான் அமித்ஷா, பிரதமர் மோடி போன்றோர்கள் இனவாத மொழிவாத அரசியலை வட இந்தியாவில் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். தோல்வி பயத்தில்தான் மோடி அவர்கள் தான் மனித பிறவியே அல்ல கடவுள் பிறவி என்பது போன்று கூறி வருகிறார். சரி, தந்தி டிவியின் கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுக முப்பத்தி ரெண்டு இடங்களை கைப்பற்றும் என்றும், இரண்டு இடங்களை அதிமுக கைப்பற்றும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஒரு இடத்தை கைப்பற்றும் என்றும் கூறுகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, மக்கள் நீதி மைய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சிகள் இடம்பெற்று உள்ளன. அதிமுக கூட்டணியில் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, தினகரனின் அமமுக, ஓபிஎஸ் அணி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் இடம்பெற்று உள்ளன. இந்த கூட்டணி அமைக்கப்பட்ட பின்பு திமுக கூட்டணி நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெறும் என்றும், அதிமுக கூட்டணி முப்பது சதவீத வாக்குகளை பெறும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி பதிமூன்று சதவீத வாக்குகளை பெறும் என்றும், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகளை பெறும் என்றும், மற்றவை ஏழு சதவீத வாக்குகளை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளுக்கு சொல்லிக்கொள்ளும் அளவில் வாக்கு வங்கி உள்ளது. திமுக மட்டும் தனித்து இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மேலும் ஒன்பது சதவீத வாக்குகளையே மற்ற கட்சிகள் பங்கிட்டுக் கொள்ளுகின்றது.
அதிமுக கூட்டணி முப்பது சதவீத வாக்குகளை பெறும் என்று கூறப்பட்டுள்ளது.
அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவிற்கு கடந்த காலங்களில் அவர்களினுடைய வாக்கு வங்கி வெறும் ஒன்றரை சதவீதம் மட்டுமே. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அதைவிட குறைவான வாக்கு வங்கியே உள்ளது. அப்பொழுது எஸ்டிபிஐ, புதிய தமிழக கட்சிகளுக்கு சொல்லிக்கொள்ளும் அளவில் வாக்கு வங்கிகள் இல்லை. இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது அதிமுக ஏறக்குறைய இருபத்தி எட்டிலிருந்து இருபத்தொன்பது சதவீத வாக்குகளை பெறும் என்பது போன்று கருத்து கணிப்பு கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பதிமூன்று சதவீத வாக்குகளை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தனித்து எட்டு சதவீத வாக்குகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து சதவீத வாக்குகளையும் பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இவர்களினுடைய வாக்கு வங்கி ஐந்து சதவீதத்தை அடைந்திருந்தது உண்மையே. இதேபோன்று நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகளை பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி ஆறரை சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. அதைவிட தற்பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி உயரும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக தென் சென்னை தொகுதி, வேலூர் தொகுதி, தருமபுரி தொகுதி, கோயம்புத்தூர் தொகுதி, கன்னியாகுமரி தொகுதி, தேனி தொகுதி, ராமநாதபுரம் தொகுதிகளில் மிகப்பெரிய இழுபறி நிலவும் என்று கூறப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக கரூர் மற்றும் கள்ளக்குறிச்சி இரண்டு தொகுதிகளை அதிமுக கைப்பற்றும் என்றும் ராமநாதபுரம் தொகுதியை பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள ஓபிஎஸ் கைப்பற்றுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.